தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத்தமாக ஐந்து கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல தரமான கிடாரி கன்று தான். கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. வீடியோவில் பாருங்கள், ஒவ்வொரு கன்றுகளும் ரொம்ப ரொம்ப தரமான கன்று தாங்க. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா கன்றுமே தண்ணி தீனிக்கு ரொம்ப பெஸ்ட்டான கன்றுகள். அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகள் எல்லா கன்றுகளுமே நல்ல முகம் கொட்டையாக நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்று தாங்க. எந்த கிடாரி கன்றுமே குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க, நல்லா தரமாக இருக்குது. கன்றுகள் பார்த்தீங்கன்னா பத்து மாதத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் விற்பனை செய்கிறதுனால நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. அதே சந்தைக்கு போய் விற்பனை செஞ்சால் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா ரேட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஒவ்வொரு கன்றுக்கும் நீங்கள் ரேட் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்கறதா இருந்தாலும் இந்த வீடியோலேயே பாருங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துறேன், கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். மொத்தமாக ஐந்து கன்றுகள் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. இந்த அளவுக்கு பெருங்கூட்டான கன்றுகள் வேற எங்கே போனாலும் வாங்க முடியாது. நல்லா தரமாக இருக்குங்க கன்றுகள் எல்லாமே. முழுக்க முழுக்க கிடாரி கன்றுகளாக சேல்ஸ் பண்ணுறதுனால குறைந்த விலையிலேயே தராரு. அதனால் கிடாரி கன்றுகள் வாங்கணும்னா கண்டிப்பாக மாட்டு வியாபாரி ராஜா அவரை அணுகுங்க. கண்டிப்பாக கிடாரி கன்றுகள் குறைந்த விலையிலேயே வாங்கிக்கலாம். கன்றுகளும் நல்ல பெஸ்ட்டான கன்றுகளாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கன்றுகள் எல்லாம் இவர் இடத்துல விற்பனைக்காக இருக்குது. வண்டி வாடகையும் கம்மியாக தான் வாங்கிக்கிறாரு. ஏன்னா அவரதே வண்டிங்கிறதுனால வாடகையும் குறைச்சி வாங்கிக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா தரமான கன்றுகளாக தான் இருக்குது. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.